அம்மா, உன் நோக்கம் அறிவேனா நான்? இந்த அழகுக்கு இந்த உலகத்தில் வேறேதும் ஈடு உண்டா? என்ன பாக்கியம் எப்பிறவில் செய்தேனோ? இப்பிறவில் உன்னை போல் ஒரு தாயை நாங்கள் அம்மா என்று கூப்பிட்டு உன்னை தினம்தோறும் காண்பதற்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் தந்தாய் அம்மா. இந்த உலகத்தில் உன்னை போல் இந்த உலகத்தில் எங்களை ஆதரிப்பதற்கு யார் உள்ளார் அம்மா? இல்லத்தில் துன்பத்தோட மனதில் கனத்த வேதனைகளோட நாங்கள் கால் நடந்து போகும் பொழுது தடுமாறும் நிலை உருவாகி மனதெல்லாம் பாரத்தோடு நாங்கள் சென்று வந்து உன்னோட வாசலில் மிதித்த போது, மகளே மகனே ஏன் இந்த தடுமாற்றம் என்று எங்கள் கைப்பற்றி எங்களோட துன்பங்களையெல்லாம் கூறி நான் உள்ளேன் என்று எங்களை அரவணைத்து மனதுக்கும் மட்டும் இல்லாமல் வயிற்றுக்கும் பசி தீர்த்து எங்களை தாயாக நீ எங்களை வழிநடத்தி சொல்கின்றாய் அம்மா. இப்பிறவி மட்டுமில்லை அம்மா, எப்பிறவி இன்னொரு பிறவி இருந்தாலும் உன்னை நாங்கள் காண்பதற்கு எங்களுக்கு வரம் உண்டா அம்மா? உன்னோட கண் பார்வையில் எத்தனை எத்தனை இல்லல்கள் இருந்தாலும் கட்டாயமாக மாறிவிடும் அம்மா. எங்கள் வயிற்றில் பிள்ளை இல்லை என்று உன்னை நாங்கள் தேடும் பொழுது நீ எங்களுக்கு குழந்தையாக பிறப்பாய் என்ப ஒரு நம்பிக்கை உருவாக்கினாய் அம்மா. இந்த பிறவி மட்டுமல்ல அம்மா, எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னை போல் உன் அழகு கீடு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை அம்மா. ஏதோ என் மனதுக்குள் ஒரு சின்ன குழப்பங்கள் அம்மா. இவ்வுலகில் அழகெல்லாம் நீயா, இல்லை நீதான் அழகா? எதை பார்த்தால் அழகு, இல்லை எதை பார்த்தாலும் அழகுதானா? கேள்வி அனைத்தும் எனக்குள் உருவாகி கொண்டிருக்கிறது அம்மா. அந்த நிலவு இல்லை இல்லை அழகு, அந்த இயற்கை இல்லை அம்மா அழகு. இந்த உலகத்தில் அழகு என்று சொன்னால் அன்னை நீதான் என் தாய், உன் போல் அழகு இந்த உலகத்தில் இல்லை என்று நான் மாத்திரமல்ல அம்மா, பார்க்கும் கண்கள் அனைத்தும் கூறும். இவ்வுலகில் எங்களோட வாழ்க்கையில் துன்பம் எதுவும் இல்லை தாயே. உன்னை போல் உன்னை போல் இனி ஒரு தெய்வத்தை நான் காண்பதரிது. இந்த பிறவியில் உன்னை எப்பொழுதும் கைதொழுது இப்பிறவியை முடித்து கொள்ள ஆசையம்மா. எங்களை எப்பொழுதும் காப்பாற்றி எங்களுள் இருந்து எங்களை வழிநடத்தி செல்ல வேண்டும். அழகி பேரழகியே, ஜெய் பவானி.